சென்னை திருமங்கலத்தில் நில ஆக்கிரமிப்பு குறித்து புகார் அளித்த பாஜக நிர்வாகியை திமுக பிரமுகர் அரிவாளால் சரமாரியாக வெட்டிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கதிரவன், விவரங்கள் என்ன?
சென்னை திருமங்கலத்துல பல லட்சம் மதிப்புள்ள அரசு நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக அபகரிக்க முயன்றது குறித்து புகார் அளித்த பாஜக நிர்வாகியை திமுக நிர்வாகி அரிவாளால் வெட்டக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தலைக்கவசம் அணிந்து பூஜை செய்து கொண்டிருந்த அந்த பாஜக நிர்வாகியை அவர் வெட்டும் போது தலைக்கவசத்து மூலமாக அவர் தற்காப்புகளாக தடுத்து அடிக்கக்கூடிய காட்சிகளும், அதே போல அவரது மனைவி அவரை தற்காத்து அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. சென்னை திருமங்கலம் டிவி நகர் காமராஜர் தெருவை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் நெசவாளர் அணி மாவட்ட தலைவராக இருக்கிறார். இவர் வீட்டின் அருகே அரசுக்கு சொந்தமான ஒரு கிணறும் நிலமும் இருக்கிறது. பல லட்சம் மதிப்பிலான இந்த நிலத்தை திமுக பிரமுகராக இருக்கக்கூடிய ஆறுமுகம் என்பவர் போலி ஆவணங்கள் மூலமாக அதை அபகரிக்க முயன்றதாகவும், இது குறித்து காவல் நிலையத்திலும் அரசுக்கும் பல முறை புகார் அளித்த காரணத்தினால அந்த நிலத்தை விற்க முடியாமலும் அபகரிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்காக ஆறுமுகம் இந்த பகுதியிலிருந்து வெளியேறதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த காலை ஒன்பது மணி அளவில் வீட்டின் அருகே இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு பூஜை செய்து கொண்டிருந்தவரை தலைக்கவசம் அணிந்தபடி வந்த அந்த ஆறுமுகம் என்பவர் அரிவாளால் வெட்டியிருக்கிறார். வெட்டியவுடன் சுதாகரித்துக் கொண்ட அவர் அவர் அணிந்திருந்த, அதாவது ஆறுமுகம் அணிந்த தலைக்கவசத்தை கொண்டு தற்காத்துக் கொண்டிருக்கிறார். உடனடியாக அவரது மனைவியை வந்து ஒரு தற்காத்து உள்ளே அழைத்து சென்றிருக்கிறார்கள். இது தலை உள்ளிட்ட இடங்களை பலத்த காயமடைந்து தற்போது கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில மணிகண்டன் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆறுமுகத்தை போலீசார் கைது செய்திருப்பதாகவும் அவரிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில்தான் தற்போது ஆறுமுகம் தன்னை தனது கணவரை தாக்கியதாக அவரது மனைவி புகார் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். தற்போது அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியே இருக்கிறது. சம்பவ இடத்துல திருமங்கலம் போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆறுமுகத்தை கைது செய்திருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.